வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது எடப்பாடிக்கு நேரம் சரியில்லையா, இல்லை நடிகை திரிஷாவுக்கு நேரம் சரியில்லையா அப்படின்னு தெரியல. இதுல இரண்டு விதமான ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து மிக வைரலா போயிட்டு இருக்கு. எடப்பாடி வகையில் நடந்த ஒரு கூத்து, கூவத்தூரில் நடந்த ஒரு கூத்து இன்னைக்கு பகிரங்கமான ஒரு வெட்ட வெளிச்சமாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறதோட சொல்ல முடியும். அப்புறம் அதுக்கு மேல இன்னைக்கு மறுப்பு போயிட்டு இருக்கு. நெருப்பில்லாமல் புகையாதுன்னு சொல்லி போட்டு ஒரு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இல்ல, கூவத்தூர்ல 2017 பாஜகவால் அபகரித்துக் கொள்ளப்படுவார்கள் அப்படின்னு தான் அதிமுக எம்எல்ஏக்கள் வந்து கூவத்தூர் வந்து அடைக்கப்பட்டிருக்கிறார். அதாவது சசிகலா ஆதரவு பெற்ற எம்எல்ஏக்கள். அது கண்கூடான உண்மை. அன்னைக்கு வந்து ஏகப்பட்ட பத்திரிகையாளர்லாம் சூழ்ந்து பகிரங்கமான ஒரு விஷயத்துல ஈடுபட்டாங்க. ஏன் குறிப்பிட்ட சில சம்பந்தப்பட்டவங்களாம் வந்து பறக்கும் கேமராக்களை பறக்க விட்டு உள்ள என்ன நடக்குது அப்படிங்கலாம் கூட நோட் பண்ணாங்க. அந்த அடிப்படையில வந்து சில பேர் வந்து ஜாக்கிங், வாக்கிங், மற்றபடி குளியல், அப்படியே நீச்சல் குளத்துல நீந்தல், அதெல்லாம் கூட படம் பிடிச்சு போட்டாங்க. அதே நேரத்தில் நடிகை சம்பந்தப்பட்ட வகையில உல்லாசமாக இருந்தார்களா அப்படிங்கிற விஷயம் வந்து அன்னைக்கு வந்து மறைக்கப்பட்ட உண்மையாகவும் பேசப்பட்டது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அன்னைக்கு வந்து பகிரங்கமான ஒரு விஷயம், ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுக்கு பின்னால் வந்து எம்எல்ஏக்கள் வந்து பாஜகவை இழுத்து செல்லப்படுவார்கள் அப்படிங்கிற விஷயத்துல சசிகலா அம்மையார் வந்து கூவத்தூர்ல எல்லாத்தையும் அடைச்சு வச்சாங்க. அன்னைக்கு வந்து நினைச்சோம் சசிகலா தான் எல்லாத்துக்கும் செலவு பண்ணாங்க அப்படின்னு. ஆனா இன்னைக்கு ஒரு உண்மை வந்திருக்கு, எல்லா செலவுக்குமே வந்து எடப்பாடி தான் செலவு செஞ்சாரு. அப்ப இன்னைக்கு அவர் பொதுச் செயலாளராக ஆகிவிட்டார் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை? அப்ப அன்னைக்கு செலவு செஞ்சதெல்லாம் வந்து இன்னைக்கு வேலை செஞ்சிருக்க அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியும். கட்டாயமா அப்படிதான் எடுத்துக்க. அதாவது நெருப்பு இல்லாம ஒரு விஷயம் புகையாது. இந்த அளவுக்கு வந்து நீக்கப்பட்ட ஒரு சேலம் மேற்கு ஆமா மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஒன்றிய செயலாளர் ஏவி ராஜா அப்படிங்கிறவர் பகிரங்கமா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து ஒரு பொய்யாலாம் சொல்லிவிட முடியாது. அவர் வந்து உளர்னான்னு சொல்லிட முடியாது. அதுக்காக வந்து அவர் குடிச்சு போட்டா உளர்னார் அப்படி ஒன்றும் தெரியல. வைரல் வீடியோ பார்க்கக்கூடிய சமயத்துல குடித்து விட்டு உளறுவதாக தெரியவில்லை. ஆனா அவங்க ஏதோ ஒரு பய உணர்வின் வெளிப்பாடா பேசுறார், பயந்து பயந்து ஏதோ மறைச்சு மறைச்சு பேசுறார். அது மட்டும் ஒரு கன்ஃபார்மா தெரியும். அந்த வகையில தான் வந்து நடிகை திரிஷா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல வந்து 25 லட்சம் கொடுத்து அவர் விலை பேசப்பட்டார். அதுக்கு வந்து நடிகர் கருணாஸ் உதவியாளராக இருந்தார். அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட நடிகைகள்லாம் வந்து அங்கு விலை வந்தாங்க.
ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ரேட்டு கொடுத்து எல்லாத்தையுமே வந்து நடிகர் கருணாஸ் தான் வந்து செட் பண்ணி கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்புறம் இன்னைக்கு அதை பத்திக்கிட்டு எரியக்கூடிய சமயத்துல உடனே அவரே வந்து ஏவி ராஜு நான் அப்படி சொல்லவில்லை, என்னுடைய பேச்சு வந்து மிமிக்ரி செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிறாரு. உடனே வந்து இது தவறாக நினைத்து இருந்தால் சேரன், மற்றபடி மன்சூர் அலிகான், மற்றபடி இருக்கக்கூடிய நடிகர் சங்கம் எல்லாமே வந்து என்னை மன்னித்து விடுங்கள் அப்படிங்கிறதும் அவசர அவசரமா ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கு வந்து நடிகர் சங்கமும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆமா, மகளிர் ஆணையம் எங்க போனாங்கன்னு தெரியல, குஷ்பு எங்க போனாங்கன்னு தெரியல. அன்னைக்கு மன்சூர் அலிகான் வகையில திரிஷா மேட்டர் சம்பந்தப்பட்டவெல்லாம் அப்படியே குதிச்சு மேலும் கீழுமாக குதித்தார் நடிகை குஷ்பு. மகளிர் ஆணையத்தில் நான் உறுப்பினரா இருக்கேன் அப்படின்னு. இன்னைக்கு எங்க போனார் அப்படின்னு தெரியல, ஆள் அடையாளமே அட்ரஸே இல்லை. மற்றவங்க தன்னுடைய கருத்தை சொல்றாங்க. அதே நேரத்தில் மன்சூர் அலிகானே வந்து திரிஷாவுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய சொல்றாங்க. லியோ பட வெற்றி விழாவில் வந்து திரிஷாவை வந்து சும்மா ஒரு கேலி கிண்டலா ஒரு நகைச்சுவை உணர்வா பேச அதை மிகப்பெரிய ஒரு பில்டப் பண்ணி அவர் பேரை கெடுக்கக்கூடிய அளவுக்கு, மன்சூர் அலிகானுடைய பேரை கெடுக்கக்கூடிய அளவுக்கு பண்ணி அப்புறம் அவரு மன்னிப்பு கேட்டாரு. மன்னிப்பு கேட்கலைங்க, அப்புறம் நான் மரணித்து விடு அப்படிதான் சொல்றதை மன்னித்து விடுன்னு சொல்ல, என்னோட பிய வந்து தவறா சொல்ல அதுக்கு ஒரு பேட்டி அடிச்சாரு. இப்படியே அந்த ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து திரிஷா சம்பந்தப்பட்ட வகையில ஏவி ராஜு சொன்ன ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற ஒரு பார்க்கக்கூடிய ஒரு சூழல். பிரபல்யம்னாலே பிரபலம்னாலே ப்ராப்ளம் தான், அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக வந்து ஒரு அரசியல்வாதி, அதுவும் எடப்பாடி பிரிவால வந்து எடப்பாடியால வந்து இன்னைக்கு கட்சியை விட்டு நீக்கப்பட்டு விட்டார். பிப்ரவரி 16ஆம் தேதி நீக்கப்பட்டிருக்காரு. பிப்ரவரி 18ஆம் தேதி வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, எங்களுடைய சேலம் மேற்கு மாவட்ட அதிமுக மாவட்ட செயலர் வெங்கடாச்சலம் வந்து ஏகப்பட்ட ஊழல் பண்ணிட்டு இருக்கிறாரு. என் மருமகட்டே 30 லட்சத்தை ஆட்டையை போட்டாரு, பெரியார் பல்கலைக்கழகத்துல வந்து வேலை வாங்கி தரேன். அதே இல்லாம அங்கன்வாடி மற்ற சத்துணவு ஊழியர் சம்பந்தப்பட்டவையில் வேலை வாங்கி தர்ற ஒரு 5 லட்சத்தை 2-3 பேர்த்த ஆட்டை போட்டாரு. அது சம்பந்தமா எடப்பாடிட்ட வந்து நான் வந்து புகார் கொடுத்தேன், அவர் கண்டுகொள்ளவே இல்லை. அவர் வெங்கடாச்சலத்தின் மேல பேட்டி இது நடவடிக்கை எடுக்கலாம், அதற்கு மாறாக அவர் என்னிடம் மீது பேட்டி இது நடவடிக்கை எடுத்தார். அது மட்டுமா, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்கு என்னை நீக்குவதற்கு? அவர் செய்த ஊழல் தெரியாதா? கூவத்தில் நடந்து கொண்டது தெரியாதா? அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா உண்மைகள் வருது. அந்த நேரத்துலதான் வந்து நடிகை திரிஷா வந்து 25 லட்சத்துக்கு வந்து கூட்டி வரப்பட்டார். மற்றபடி பல நடிகர் நடிகைகள்லாம் வந்து வந்தாங்க, அங்கே உள்ள எம்எல்ஏக்களுக்கு விருந்தாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போகுது அந்த வீடியோஸ். மற்றபடி வந்து இன்னைக்கு வந்து அவரே மிமிக்ரி செய்யப்பட்டார், நான் அப்படி சொல்லவில்லை அப்படின்ட்டு. ஆனா அதுல ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட நபர் என்னிடம் சொன்னார், நல்லா புரிஞ்சுக்க, ஒரு குறிப்பிட்ட நபர் என்னிடம் சொன்னார், அதைத்தான் நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன், அவர் யார் என்று நான் மீண்டும் குறிப்பிட விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஏவி ராஜ் வந்து நீக்கப்பட்ட சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வந்து அதையும் சொல்லியிருக்கிறார். அப்ப அவருக்கு சொன்ன அந்த ரகசியத்தை சொன்ன அந்த நபர் யார்? முதல்ல வந்து தான் சொன்ன மாதிரி சொன்னாரு. இப்போ வந்து பல கண்டன குரல் வரக்கூடிய சமயத்துல திரிஷா வந்து கோர்ட்ல கட்டாயமாக நான் முறையிடுவேன், அதுக்கு தகுந்த வழக்கு தொடருவேன், இது சம்பந்தப்பட்டவை என்னுடைய சட்ட வல்லுநர்கள் பேசுவார்கள் அப்படின்னு அவர் விலகிடுறாங்க. ஆக நான்கு பக்கத்திலையுமே வந்து ஏவி ராஜுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கண்டன குரல் வந்துட்டு இருந்தாலுமே கூட இப்ப என்ன பேசிட்டு இருக்காரு அப்படின்னா, அது வந்து நான் சொல்லவில்லை, மிமிக்ரின்னு சொன்னா கூட எனக்கு இன்னொருவர் சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஒரு பேட்டியில. அதை நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய சொல்றார். அவர் பெயரை நான் மீண்டும் சொல்ல விரும்பவில்லை அப்படின்னா அவர் யார் அப்படிங்கிற கேட்கக்கூடிய சமயத்துல அது எந்த அளவுக்கு திரிஷா விலை பேசப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு உண்மை வெளியே வரும். கருணாஸ் இதற்கு உதவியாக இருந்தாரா? கருணாஸ் இன்னைக்கு போலீஸ் கமிஷனர்கிட்ட வழக்கு தொடுத்திருக்கார். ஐயா ஐயா அலறி போய் தொடுத்திருக்காங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க. ஆமா, இவர் சம்பந்தமே இல்லாம ஒரு விஷயத்தை பொருளை கிளப்பி விட்டு என்னுடைய கெட்ட பெயரை பண்ணிருக்கேன். நான் வந்து முக்குலத்தோர் மற்ற சோன்சோ, நான் முன்னாள் எம்எல்ஏ, ஒரு குறிப்பிட்ட முக்குலத்தோர் முப்படை அப்படிங்கிற கான்செப்டுக்கு நான் வந்து தலைவர், நான் வந்து துணை நடிகர் சங்கத்தை துணைத் தலைவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன்னுடைய ஒரு நிலைப்பாட்டின் வெளிப்பாட போலீஸ் கமிஷனர் அவரும் ஒரு வழக்கு தொடுத்துட்டார். அதாவது இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சமயத்துல இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம மக்களாய் நம்ம கூர்ந்து கவனிக்கணும் இல்லையா? இப்படியே ஒவ்வொன்றா வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்? உண்மையாக இல்லாமல் அவர் எவ்வாறு பேசியிருக்க முடியாது. குறிப்பிட்டு திரிஷா மட்டும் அவர் ஏவி ராஜ் வந்து ஏன் பேசியிருக்க, எத்தனையோ நடிகைகள் இருக்கிறாங்க. அதே நேரத்துல நடிகர் கருணாஸ் வந்து இதற்கு துணையாக மீடியேட்டர் மாதிரி துணையாக இருந்தார் அப்படின்னு சொன்னால் எத்தனையோ நடிகர் இருக்கிறாங்களா? பேசியதற்கு பின்னால் மூடி மறைக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி இதுல இருக்கு. நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க. சும்மாவாவது எத்தனையோ தன்மேல் உள்ள காழ்ப்புணர்ச்சி வெளிப்பாட ஏவி ராஜ் வந்து வேறு எத்தனையோ நடிகர்களை கெடுக்கலாமே. அதெல்லாம் விட்டுப்பட்டு திரிஷாவையும் கருணாசையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும் பட்சத்துல இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வரக்கூடிய காலங்களை தான் சொல்றோம். அதே நேரத்தை இன்னொரு விஷயத்தை நம்ம புரியணும். அதாவது மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது எந்த அளவுக்கு நடந்தது அப்படிங்கிறது அன்னைக்கு வந்து 2017 வந்து அந்த ஒரு அடைக்கப்பட்ட அந்த கூவத்தூர் சம்பந்தப்பட்ட வகையில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா பகிரங்கமா விஷயம் வந்தது. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறது நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் இருக்கு. அதன் அடிப்படையில் இது உண்மையாக இருக்குமோ கூவத்தூர் சம்பந்தப்பட்ட வகையில அப்படிங்கிற ஒரு சூழல் நினைக்கிறேன். அன்னைக்கு எல்லாமே வந்து எடப்பாடி தான் செலவு செஞ்சாரு. ஏன் பொதுக்குழுல கூட அன்னைக்கு நடந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு நடந்ததுக்கு அவர் தான் செலவு பண்ணாரு. ஆமா, அதன் அடிப்படையில வந்து அவர் மிகப்பெரிய பணம் வச்சிருக்கிறார். அதிகம் 10 லட்சம் கோடி வச்சிருக்கார் எடப்பாடி. அவருடைய பினாமியாக வெங்கடாச்சலம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற உண்மையை அதுல சொல்றாரு. அப்ப இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதுதான் வந்து அரசியல் சம்பந்தம் இல்லாம ஒரு திரையுலகம் சம்பந்தப்பட்ட ஒரு களியாட்டம் கேலிக்கு சம்பந்தப்பட்ட விவகாரம். அப்ப இது சம்பந்தப்பட்ட விவகாரம் என்ன? அப்ப இதையும் நம்ம விட்டு விட முடியுமா? விட்டு விடக்கூடிய அளவுக்கு இருந்து அப்ப ஏன் திரிஷா மேட்டரையும் விட்டுறணும். அப்ப திரிஷா இது உண்மையாக இருந்தால் அப்ப திரிஷா மேட்டர் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்க கூடும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இதை பார்த்து கொண்டிருக்க மக்கள் முட்டாள்களா அப்படிங்கிற கேள்வி இதுல வருது. 2024 நாடாளுமன்ற தேர்தல். ஆமா, ஏற்கனவே வந்து கட்சியில ஆள் கிடைக்காம இன்னைக்கு எடப்பாடி உடனே தேடிக்கிட்டு இருக்கிறார், வேட்பாளரா நில்லு, நீ நில்லுப்பா நான் நில்லுப்பா அப்படின்னு. கூட்டணியை வந்து தேதி அறிவிச்ச பின்னாடி தான் அறிவிப்பார். அதை இன்னைக்கு பகிரங்கமா சொல்லிட்டாரு. கூட்டணியவே அறிவிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு எடப்பாடியினுடைய சூழல் இருக்கு அப்படின்னா, அப்ப இந்த நிலைப்பாடுங்கிறது வந்து எந்த அளவுக்கு எடப்பாடியை பாதித்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலுமே கூட எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். 4-5 பக்கத்தை சொல்லிட்டாங்க. இதுல மன்சூர் அலிகான வந்து சிரிசாவுக்கு ஆப்போசிட்டாக பேசுவார் அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்துல இது வந்து அற்புதமான ஒரு அவருக்கு கிடைத்த ஒரு லட்டு மாதிரி அப்படின்னு நினைச்சா அப்படின்னு பார்த்தா அவரும் நியாயமா ஒரு இதா பேசியிருக்காரு. நடிகரை நடிகைக்குள்ள ஆதரவா பேசியிருக்காரு. ஆனா அந்த ஆதரவு வந்து அன்னைக்கு வந்து மன்சூர் அலிகானுக்கு வந்து எந்த நடிகருமே இல்லையா. அப்ப மன்சூர் அலிகான இழுச்சுவாய்த்தனமா பேசி விட்டாரா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு நல்ல மனுஷன் இல்ல. சில பேர் வந்து வன்புணர்ச்சியா இருப்பாங்க, காழ்ப்புணர்ச்சியா இருப்பாங்க. என்னைக்கடா ஒரு மேட்டர் கிடைக்கும் நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு. இதுக்கு இன்னைக்கு மன்சூர் அலிகானுக்கு கிடைச்ச மிகப்பெரிய லட்டான சமாச்சாரம் தான் திரிஷா மேட்டர். ஆனா அதை வந்து அவர் கொச்சைப்படுத்தி பேசவே இல்லையா மன்சூர் அலிகான். அப்ப எப்படிப்பட்ட ஒரு தங்கமான ஒரு மனுஷன் இன்னைக்கு வந்து இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்னு கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு ஒரு கட்சியின் தலைவர் கூட நாங்கள் வந்து தேசிய சம்பந்தப்பட்ட விஷயத்தை கூட்டணியாக வைத்துக் கொள்வோம், தேசிய அளவுக்கு நாங்கள் அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு பகிரங்கமா இன்னைக்கு விட்டிருக்காரு. 15,000 உறுப்பினர் எங்கள்கிட்ட இருக்கிறார். வரக்கூடிய இந்த மாசத்திலே வந்து நாங்கள் வந்து பல்லாவரத்துல வந்து முதல் மாநில மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறார். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பட்சத்துல அவருக்கு அன்னைக்கு யாருமே ஆதரவே இல்லையாங்க. திரையுலக எந்த ஒரு ஆதரவும் இல்லை.
நம்பியார் பேசாத பேச்சா, மற்றபடி வந்து ராதாரவி பேசாத பேச்சா வில்லத்தனமாக. ஐஸ்வர்யா ராய் நான் வில்லனாக இருந்தால் கற்பழிப்பேன், ஹிந்தியில இருந்தனா எப்படியா சான்ஸ் கிடைச்சா அப்படிங்கிற மாதிரி அது வந்து ஒரு வில்லத்தனமான பேச்சு தான், உண்மையெல்லாம் சொல்ல முடியாதுங்க. கற்பழிக்கிற சீனெல்லாம் வந்து அப்ப நேச்சரா எடுக்கிறாங்களோ, யார் சொல்றது? அந்த அடிப்படையில வந்து மன்சூர் அலிகான கிடைச்ச ஒரு லட்டான ஒரு சமாச்சாரத்தை கூட அவர் வந்து எவ்வளவு பெருந்தன்மையா திரிஷாவுக்கு ஆதரவாத்தான் அருகதையற்ற கேவலமான ஒரு மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பகிரங்கமா தன்னுடைய பதிவை வெளியிட்டிருக்காரு மன்சூர் அலிகான். அவருக்கெல்லாம் அன்னைக்கு இந்த அளவுக்கு ஆதரவு இல்லையே. அன்னைக்கு வந்து திரிஷாவுக்கு வந்து திரையுலகமே ஆதரவாக இருந்து அதே நேரத்தில் மன்சூர் அலிகான சேர்ந்து இன்னைக்கு ஆதரவா இருக்கிறாங்க. ஆமா, அப்படிதான் இருக்கக்கூடிய சமயத்துல இது எந்த அளவுக்கு ஒரு உண்மையாக வெளிப்பாடு, மன்சூர் அலிகான் வெளிப்பாடு அது விஷயம். அவர் வந்து ஒரு ஜாலியா பேசுறார், அதைவே வந்து தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழல் பட்சத்துல ஒரு அரசியல்வாதி வெளியே வந்து தன்னுடைய பொறுப்பை விட்டு நீக்கப்பட்டு வெளியே வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்கார் என்று எவ்வாறு விளையாட்டாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆமா, இதெல்லாம் வந்து ஒரு கற்பனையா அவர் சொல்லிட்டாரு, அப்புறம் திடீர்னு திருப்பிட்டு எப்படி இப்படி பேசுறாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்ப எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற நிலைப்பாட்டில் வந்து தன்னுடைய கருத்தை மாற்றி கொண்டாரா இல்ல அவர் மிரட்டப்பட்டாரா ஏ.வி. ராஜு அப்படிங்கிற கேள்வி இதுல இருக்கு. ஆமா, 4 வகையில் 8 வகையில் நாம் ஒரு விஷயத்தை ஆராய வேண்டும். ஆமா, 2 வகைன்னு சொல்லுவாங்க, திசை 4 பிளஸ் உபதிசை 4, 8 வகையில் ஒரு விஷயத்தை ஆராயக்கூடிய சமயத்தில் இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கலாம் அப்படிங்கிறது வரும் காலங்களை கட்டாயமா சரி பார்ப்போம். எல்லா பக்கத்துலையும் கம்ப்ளைண்ட் பறந்துட்டு இருக்கு. ஏ.வி. ராஜு மேல, சேலம் மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் மேல. ஆமா, மன்னிப்பு கேட்டாரு, இவர்கள் மிமிக்ரி செய்து என்னை வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதிகம் ஒரு வெளியீடு பண்ணிட்டாரு. ஆமா, திரிஷா வகையிலே மன்னிப்பு கேட்டார். மற்ற எல்லா வகையிலும் சேலம் சேரன், மற்றபடி வந்து யார் யார் பேசுறாங்க, ஆர்.கே. செல்வமணி, சோன்சோ யாரெல்லாம் அத்தனை பேர்த்தையும் மன்னிப்பு கேட்டார். இருந்தாலும் வந்து அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் இதுல இருக்கு. இதை சும்மா விட முடியாது. ஆனா ஒவ்வொரு தடவையும் இது பொய்யாக இருந்தால் அப்புறம் குறிப்பிட்ட நடிகை மேல வந்து சில அரசியல்வாதிகள் காழ்ப்புணர்ச்சி வெளிப்பாடு, மற்றபடி விளையாட்டா பேசிக்கிட்டே இருக்காங்க, இதை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும்? நடிகர் சங்கம் தான் கவலை தெரிவிச்சிருக்காங்க அப்படி நம்ம பார்க்கக்கூடிய சூழல் இருக்கு. ஆக 8 பக்கத்துலையும் ஆராயக்கூடிய சமயத்துல போலீஸின் வெளிப்பாடு இருக்கு, கூப்பிடுவாங்க கட்டாயம். ஆமா, இதுல மகளிர் ஆணையம் எங்க போனாங்கன்னு தெரியல, வரணும். திரிஷாவுக்கு அன்னைக்கு மன்சூர் அலிகான் திரிஷா மேட்டுக்கு வந்த மகளிர் ஆணையம் குஷ்பு எங்க போனாங்கன்னே தெரியலையா. நம்ம கட்டாயமா அவங்க வந்து வரக்கூடாது, மற்றபடி அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார்களா, இல்ல இது வந்து அவங்க ஏதாவது அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் யாராவது கொடுப்பான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து குஷ்பு சொன்னாங்களே, மகளிர் ஆணையமே தானாக முன் வந்து திரிஷாவுக்கு வந்து திரிஷா மன்சூர் அலிகான் மேட்டர் வந்து வழக்கை எடுத்தாருன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எடுத்துட்டு குஷ்பு மூலமா வரலாமே.
குஷ்பு இன்னைக்கு வரல, வருவாங்க, வரலாம், வரக்கூடிய சூழல் இருக்காங்க. பின்காலத்தில் நம்ம பார்க்கலாம். எது எப்படியோ, ஆமா, உண்மையோ பொய்யோ. ஆனா ஒன்று மட்டும் ஒரு இந்த மாதிரி ஒரு அவதூறு விஷயம் சம்பந்தப்பட்ட வகையில, மற்றபடி பேச்சு சம்பந்தப்பட்ட வகையில எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து மக்கள் வந்து இவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம ஏமாத்து பட்டு கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிற கேள்வி இதுல வருது. ஆமா, அதனால வந்து 8 திசையிலேயே வந்து கம்ப்ளைண்ட் பறந்துகிட்டு இருக்கு. ஏவி ராஜு மேல, சேலம் மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் மேல. ஆமா, போலீஸ் என்ன நிலைப்பாடு எடுப்பாங்க, நடிகர் சங்கமும் அங்கதான் போவாங்க, மற்றபடி திரிசாவும் அங்கதான் போகிறாங்க. போலீஸ் சம்பந்தப்பட்டவங்க தான். ஆக ஏவி ராஜு எந்த அளவுக்கு விசாரிக்கப்பட போகிறார், அதற்கு வந்து எடப்பாடி ராஜினாமா கொடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப அரசியல் சம்பந்தப்பட்ட வகையில் அவருக்கு இந்த ஆதரவு இருக்காது. இருந்தாலுமே பழைய நிர்வாகி இல்லையா, அது சம்பந்தப்பட்ட வகையில் அவருக்கு பழைய விஷயங்கள் எந்த அளவுக்கு கை கொடுக்குங்கிறத பார்ப்போம் வரும் காலங்கள்ல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இப்படிப்பட்ட அவதூறுகள்லாம் வந்து மக்களை திசை திருப்புவதற்காக சொல்லப்படுகிறதா, இல்லை உண்மையிலே அவதூறுகளா? அவதூறுகள் சொல்லப்பட்டு பட்ட பின்னால் பிறகு குறிப்பிட்ட நபர்களால் மாற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டவர்கள் பயமுறுத்தப்படுகிறார்களா எப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள். ஆமா, இதெல்லாம் வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்கிறோம் என்பது வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் கட்டாயமாக பிரதிபலிக்கும் என்பதுதான் பகிரங்கமான ஒன்று. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.